இது ஒரே கலர் மாற்றி மாற்றி வச்சுக்கிறேன். இது இப்படி இருக்கு, ஓகே. இது இங்கே இருக்கட்டும், இது இங்கே இருக்கட்டும், இது இங்கே இருக்கட்டும். இது வந்து இங்கே இருக்கட்டும். இந்த இடத்துல வேற வைக்கலாம். ஓ நோ.
தும்மல் வரும்போது அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்க. அதாவது எல்லா புகழும் இறைவனுக்கேன்னு அர்த்தம்.
அல்ஹம்துலில்லாஹ்.
இத கேக்குறவங்க உங்களுக்காக பிரார்த்தனை செய்வாங்க. யர்ஹமுக்கல்லான்னு சொல்லுவாங்க. அதாவது இறைவன் உங்களுக்கு அருள் புரியட்டும்.
யர்ஹமுக்கல்லாஹ்.
அதுக்கு பதிலா நீங்க யஹ்தீகுமுல்லான்னு சொல்லணும். அதாவது இறைவன் உங்களுக்கு நேர்வழி காட்டட்டும்.
யஹ்திகுமுல்லாஹ்.
கையையும் இன்னும் பலமாக்கும். புரிஞ்சுதா? இந்த மூணு விஷயமும் நம்மள நல்லவர்களாகவும் பொறுப்புள்ளவர்களாகவும் பாசமுள்ளவர்களாகவும் மாற்றும்.
சூப்பராக இருக்கு.